வன்னியர்களுக்கு 20% தனி இட ஒதுக்கீடு வழங்கக் கோரி வன்னியர் சங்க முன்னாள் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் ராஜசேகர் தலைமையில் கோரிக்கை முழக்கமிட்டு ஊர்வலமாக சென்று கும்பகோணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மனு அளித்தனர். வன்னியர்களுக்கு கல்வியில் வேலைவாய்ப்பில் 20% தனி இட ஒதுக்கீடு கோரி கடந்த 1ஆம் தேதி முதல் பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் தொடர் அறப்போராட்டங்கள் நடந்து வருகிறது. அந்த வகையில் நான்காம் கட்ட போராட்டமாக இன்று மாநிலம் முழுவதும் ஊராட்சி அலுவலகம் முன்பு அறப்போராட்டங்கள் நடந்து வருகிறது. அந்த வரிசையில் வன்னியர் சங்க முன்னாள் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் ராஜசேகர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பாமக இடஒதுக்கீடு வழங்க கோரி கோஷங்களை எழுப்பி ஊர்வலமாக சென்று கும்பகோணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் நாராயணன் அவர்களிடம் கோரிக்கை மனு கொடுத்தனர். இதில் வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் எம் ரமேஷ், உழவர் பேரியக்க மாவட்ட தலைவர் ஜெட் ரமேஷ், பாமக குடந்தை வடக்கு ஒன்றிய செயலாளர் எம் ராஜா, பாமக குடந்தை மேற்கு ஒன்றிய செயலாளர் சந்தான கிருஷ்ணன், பாமக குடந்தை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆற்றங்கரை செந்தில், பாமக குடந்தை தெற்கு ஒன்றிய செயலாளர் தமிழரசன், குடந்தை வடக்கு ஒன்றிய தலைவர் லூர்துசாமி, பாமக கிழக்கு ஒன்றிய தலைவர் கண்ணதாசன், வன்னியர் சங்க கிழக்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன், வன்னியர் சங்க ஒன்றிய செயலாளர் டிஎன் கண்ணன், வன்னியர் சங்க ஒன்றிய தலைவர் இளையராஜா, பாமக ஒன்றிய செயலாளர் மகா சண்முகம், பாமக நகர தலைவர் பெத்தார் நடராஜன் உள்ளிட்ட ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள், இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
20% தனி இடஒதுக்கீடு வேண்டி ஆர்ப்பாட்டம் நடத்த சொன்னதன் அடிப்படையில் இங்கு நாங்கள் கும்பகோணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கும்பகோணம் பகுதியில் உள்ள அனைத்து வன்னிய பெருமக்களும் வன்னியர்களுக்கும் சமுதாயத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அடிப்படையில் தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி ஊராட்சி ஒன்றிய அலுவலக அதிகாரியிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளோம்.